முஸ்லிம் அல்லாதவருடைய பணத்தில் பள்ளி கட்டுவது கூடுமா? எவர்களுடைய பணமாக இருந்தாலும் சரி, ஒரு மனிதர் உதவுவதற்கு முன் வந்தால் அதை ஏற்றுக்கொள்வதற்கு மார்க்க ரீதியான எந்த தடையும் இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிம் அல்லாதவருடைய அன்பளிப்பு வாங்கி இருக்கிறார்கள், அவருடைய உணவுகளை உண்டிருக்கிறார்கள், அவருடைய உதவிகளை ஏற்றிருக்கிறார்கள் என்கிற நேரத்தில் ஒருத்தர் உதவி செய்ய முன் வந்தார் என்று சொன்னால் அது எந்த வகையிலையும் எனது பிழையாக அமையாது. அதே நேரம் அந்த உதவியை அவர் தருவருடைய உள்நோக்கங்கள் ஏதாக இருக்குமாக இருந்தால், அதில் அரசியல் நடத்துகிற நோக்கம், அல்லது நாளைக்கு தானும் அதில் ஒரு பங்காளி என்று உரிமை கோர்ற நோக்கம், அல்லது நாளைக்கு நமது நிகழ்ச்சிகளை அந்த பள்ளியில் நடத்திக்கலாம் என்கின்ற ஒரு உள்நோக்கங்கள் போன்ற தவறான நோக்கங்கள் இல்லாது, அல்லது தான் செய்யக்கூடிய தவறுகளை நியாயப்படுத்துவதற்கு இந்த பள்ளிகள், கோவில்கள், சர்ச்சைகளுக்கு உதவி செஞ்சு அதற்காக வேண்டி அவர் செய்கிறார், ஏதோ ஒரு நோக்கம் ஒன்று இருக்குது பின்னணியில், நாளைக்கு நம்ம பயன்படுத்தப்படலாம் என்கின்ற ஒரு இலக்கு இருக்குமாக இருந்தால் தவிர்த்து கொள்ளணும். அப்படி இல்லாமல் பொதுவாக முஸ்லிம்களோ முஸ்லீம் அல்லாதவர்களோ உதவி செய்தால் அதை வாங்குவதில் மார்க்க ரீதியாக எந்த தடையும் இல்லை.